சரி, இன்டோர்ல இருக்கிறோம், வீட்டுக்குள்ள இருக்கிறோம். வீட்டுக்குள்ள இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு அஜ்னபியோட நம்ம பேச வேண்டி வந்தா என்ன செய்யறது? இன்றைக்கு அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்றா, ஹிஜாபுக்கு பின்னால் இது என்ன செய்ய, திரைக்கு பின்னால் இருந்து பேசுங்கள் அப்படின்றா. முழு ஹிஜாபை போட்டு ஹிஜாபுக்கு பின்னால் இருந்து பேசுங்க, திரைக்கு பின்னால். பெண்கள் பொதுவாக அப்படித்தான் என்ன செய்வாங்க, பேசுவாங்க. ஒரு முகத்தை மட்டும் வெளிப்படுத்தி விஷயம் என்னன்னு கேட்கிறவங்க இருக்கிறாங்க. திரைக்கு பின்னால் இருந்து முழுமையாகவே என்ன இருந்து பேசுறவங்க இருக்கிறாங்க. இது என்ன, இதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றா, வைதா சஅல்துமுஹுன்ன மதாஅன் ஃபஸ்அலுஹுன்ன மின் வராஇ ஹிஜாப். நீங்க அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு பொருளை கேட்பதாக இருந்தால் ஹிஜாபுக்கு பின்னால் இருந்து என்ன செய்யுங்க, கேளுங்க அப்படி என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப எதை கேட்கிறதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள ஒரு ஹிஜாப் பேணப்படணும். வீட்டுக்குள்ள பேணப்படுற ஹிஜாப் என்ன, திரை. வீட்டுக்குள்ள பேணப்படுறது ஹிஜாப், திரை. சில பொழுதுகள்ல நீங்க ஒரு ஆடை உடுத்திக்கிறீங்க, அந்த ஆடை இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு நீங்க வளமையா வெளியே போடுற அபாயா அல்ல. ஆனா நீங்க போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ் வந்து ஒரு சாதாரணமான இந்த மாதிரியான நிபந்தனைக்கு உட்பட இருக்கும். சில ட்ரெஸ் நம்ம வீட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டு இருப்போம், முழுமையான ஒரு ட்ரெஸ்ஸா இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தை உங்களோட முந்தானைகளை என்ன முழுமையா சுத்திக்கொண்டு கையை எப்படி மறைச்சிக்கிட்டு திரை இல்லாம என்ன செய்யலாம், பேசலாம். முழுமையாக மறைச்சு கொண்டு அதை கை வரைக்கும் இவளை மறைத்து இவளை மறைச்சி, அதே போல உங்களோட ட்ரெஸ்ஸும் அந்த முழுமையான ஒரு ட்ரெஸ்ஸாக நீங்க உடுத்திருந்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் சொல்ற அமைப்புல என்ன அந்த முந்தானைகளை போட்டுக்கொண்டு முழுமையாக இருந்து பேசுறது மார்க்க ரீதியா என்ன தடை இல்லை வீட்டுக்குள்ள பேசுற இந்த சந்தர்ப்பத்துல. ஆனா மறைச்சுதான் என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒன்றில் திரைக்கு பின்னால் இருந்து பேசணும், அல்லது உங்களுடைய ஆடை முழுமையான அந்த ஹிஜாபை பேணக்கூடிய அமைப்பிலான ஆடையான முறையோடு இருந்து பேசுறது மார்க்க ரீதியாக என்ன தடை இல்லை அப்படின்றதை நம்ம என்ன செய்யணும், இரண்டாவது கட்டமாக அவங்களோட பேசுற சந்தர்ப்பத்துல இப்படித்தான் பேசணும்ன்றதை புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது மூன்றாவது கட்டமாக வந்து மஹரம்கள். மஹரம்கள்ட்ட ஒரு ஆடை இருக்குது. அல்லாஹ் தாலா அவங்கள்ட்ட அலங்காரத்தை வெளிப்படுத்த வேணாம் அஜ்னபிகள்ட்டன்றா. மஹரம்கிட்ட எப்படி இருக்கலாம் அல்லாஹ் தாலா சொல்லல. மஹரம்கிட்ட மனித விழுமியங்களோட இருக்கணும், மனித விழுமியங்களோட மஹரம்கிட்ட இருக்கணும். அப்படின்னா என்ன, ஒரு சாதாரண ஆடை லெவல்ல மஹரம்களுக்கு முன்னால் என்ன செய்யணும், இருக்கணும். சாதாரண ஆடை லெவல்னு சொன்னா என்ன, ஒரு பெண் வந்து எந்த பெண்ணாக இருந்தாலும் சாதாரணமாக இதுக்கு மேல துறக்கிறது மனித விழுமியங்களுக்கு அப்பாற்பட்ட வீட்டுல இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த அளவுக்கு ஒரு கை வேணும்னா என்ன செஞ்சுக்கலாம், திறந்திருக்கலாம். வீட்டுல முழுமையாக இந்த அளவுக்கு திறக்கிறதுன்றது நமக்கே இயற்கையான சிந்தனை. அதான் எல்லாம் அந்தந்த கலாச்சாரத்துல இருந்து தான் யோசிக்கணும். இப்ப நம்ம இதை வந்து முஸ்லிம் சமுதாயம் அல்லாத அல்லது அந்த என்ன அதாவது குரங்கியல் லிஸ்ட்ல உள்ள அல்லது அந்த கலாச்சாரத்துக்கு தாக்கப்பட்ட அந்த இதோட இருந்து பேசுனீங்கன்னா, நம்ம மனைமார்களோட போறோம், கை குலுக்கல்லாட்டி அவனுக்கு அவனை அவமதிச்ச மாதிரி இருக்கும். சரியா? எங்கட சமுதாயத்தை கை குலுக்கினா அவமதிச்ச மாதிரி இருக்கும். அப்ப அவனை வளர்க்கப்பட்ட சூழ்நிலையில தான் அதை என்ன அதை அவன் நினைப்பான், ஒரு கை ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ண என்ன அப்படின்னு சொல்லி என்ன ஒரு கை குலுக்கல் கூட என்ன இல்ல, அதை ஒரு ரெஸ்பெக்டான இதுல ஒரு வீட்டுக்கு போறோம் welcome உண்டு இல்லை அப்படின்னு ஒரு அவன் பார்ப்பான். அப்படி நம்ம முஸ்லீம் சமுதாயத்தை யாரும் அப்படி என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. வாங்கன்னு சொன்னா பிழை இல்லை, விளங்கிட்டா? வாங்கன்னு சொல்லாட்டி ஒரு பெரிய குறையா யாரும் என்ன செய்யறது இல்லை, பாக்குறது என்ன. அப்படியான ஒரு ஒழுக்க சூழல் கலாச்சாரத்தை நம்ம வளர்ந்திக்கிறோம்.
அவங்க அப்படி இல்லை, வீட்டுக்கு வந்தா என்ன அப்படி கூப்பிட இல்லை, அப்ப மனைவி ஏதோ பிரச்சனை இருக்கிறா போல, நம்ம வாரது விரும்பல போல இருக்கிற மாதிரி அவங்க என்ன செஞ்சுவாங்க, அதை எடுத்துருவாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த இடத்துல அவர்களுக்கு முன்னால மஹரம்களுக்கு முன்னால உள்ள ஆடையான கருத்து முறைப்பாடுகள்லாம் பேசல, இப்படி எல்லாம் அறிஞர்கள் இப்படி சொல்லிக்கிறா அப்படி சொல்லிக்கிறான்னு பேசல. அவர்களுக்கு முன்னால பொறுத்த வரைக்கும் என்ன சாதாரணமான ஆடைகளோட ஒரு என்னது ஒரு அவர்களுக்கு முன்னால இருக்கு. இப்ப தந்தை அதுல ஸ்தானங்கள் இருக்குது, கணவன் விதிவிலக்கானவர், கணவன் மனைவி என்றது வாழ்க்கை அவங்கள, அதெல்லாம் நம்ம சகோதரர் தந்தை அப்படி என்ற ஒரு லெவலும் அதுக்கு அடுத்த லெவலில் உள்ள மகரம்களும் இருக்குது. அப்போ அது வந்து என்னது ஒரு அசிங்கமான அமைப்பிலான ஆடைகள், இந்த ஷோர்ட்ஸ்களை உடுத்துட்டு இருக்கிறது, மகரம் தானேன்னு சொல்லி என்ன செய்யறது ஷோர்ட்ஸை உடுத்துட்டு இருக்கிறது, அல்லது டைட்டான ஆடைகள் என்ன செய்யறது அவங்களுக்கு முன்னால உடுத்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து தவறான. அதுவும் இந்த காலத்துல வந்து மிக தவறானது. இந்த காலத்துல வந்து எல்லாத்தையும் உறவுகளை அது இதெல்லாம் உடைச்சி ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிற டைம் இது. அதுல ஒரு நோயாளியாவும் இருந்தாண்டா, அவன் பித்தனாக்காரனா இருந்தாண்டா, அல்லது ஒரு மத்தவனாக இருந்துட்டாண்டா, நம்ம அப்படி சந்தேகப்பட தேவையில்லை. ஏன்னா இயற்கை அதுக்கு மாத்தமானது. இருந்தாலும் அந்த பேணுதல் மிக என்ன முக்கியம் இடத்தை பார்க்கிறோம். போதை போதைக்கும் பழக்கப்பட்டிருக்கும், அதெல்லாம் தெரியாம இருக்கும். எப்படியா இருந்தாலும் சரி, ஒரு நல்லவர் கெட்டு போவாய் முழுமையான ஆடை இல்லாட்டியும் சாதாரணமா வீட்டுல அபாயா இல்லாம புழங்கினா எப்படி புழங்குவாங்களோ அந்த லெவல்ல இருந்தா என்னது அது பிழை இல்லை. இதுல ஒரு பெரிய கேள்வியா வரும், சோல் போட்டிருக்கிறதா சோல் போடாம இருக்கிறதா? இதுக்கு நஸ்ஸன் திட்ட தெளிவாக பதில் உண்டு. என்ன குர்ஆன்லயோ சுன்னாலையோ இல்ல. மிக சிறப்பு சோலை போட்டுட்டு என்னது இருக்கிறது தான் மிக சிறப்பு, அதுதான் மிக நல்லது. ஏன்னா அந்த பழக்கம் வந்து அப்படியே இருக்கு. ஆனால் அப்படி இருக்க அதாவது இருந்துதான் ஆகணும் அப்படி என்ற மாதிரியான நஸ்ஸா அடிச்சு சொல்றது குர்ஆன் வசனங்களோ ஹதீதுகளோ இல்லை. ஏன்னா தந்தை சகோதரன் அப்படி என்று இருக்கிறதால. இருந்தாலும் ஒரு சோலை போட்டுட்டு இருக்கிறதா மிச்சம் ஒழுக்கமான. இந்த சோல் போடாம இருக்க பழக்கம் உண்டு எங்க சமுதாயத்துல இருக்கல. இது ஏதோ வெளி உலகத்துக்கு வந்து இந்த அரபு உலகத்துக்கு அப்படிலாம் வந்து வந்துட்டு அதெல்லாம் மார்க்கெட்ல ஒரு பிழை இல்லையே, அப்படி பிழை இல்லை தானே, அப்ப பிழை இல்லையேன்ற ஒரு பிரச்சாரமா அது வந்து அப்படி ஒரு பழக்கமா என்ன செஞ்சுட்டு இப்போ வாட்டு சோல் சுமையா மாறிட்டு நிறைய பேருக்கு அது முந்தான போடுறது சுமையா மாறிட்டு மாரம்களுக்கு முன்னால. ஆனா அப்படி முழுமையா தலையெல்லாம் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய களத்துக்கு மேல அப்படி போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புலையாவது அவங்க என்ன செய்யணும், அது இருக்க வேண்டும்.